நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ராசியை விட லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு தான். நம்ம இது வரைக்கும் பொதுவாகவே எல்லாமே ராசியை பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோங்க. ராசியை பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறத விட லக்னத்தை பேஸ் பண்ணி பார்க்கும்போது பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு லக்னமுத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பலன்கள், வாழ்க்கை முறைகள் இருக்கும், பொது பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்ப்போங்க. மிதுன லக்னக்காரங்களுக்கான வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களை வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ பார்ப்போங்க. மிதுன லக்னம் அப்படின்னா இதற்கு அதிபதி புதன் பகவான்க. இதற்கான ராசி வந்து பார்த்திங்கன்னா காற்று தத்துவ ராசின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு உபய ராசி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதங்கள் இருக்குது. இது வந்து காலத்தில் காற்று காலத்தை குறிக்கக்கூடிய லக்னமாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ஆண் லக்னம் இது. இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு லக்னமாக வந்து இந்த மிதுன லக்னம் இருக்குங்க. இந்த மிதுன லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான போக்கு இவங்க கிட்ட இருக்கும். எதையும் நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். கல்வியில அதிக நாட்டம் இருக்கும், உத்தியோகத்துல விருப்பம் இருக்கும், குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இந்த மிதுன லக்னக்காரங்க இருப்பாங்க. இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. மிதுன லக்னத்துல மிருகசீரிடம் நட்சத்திரம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிருகசீரிட நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய் பகவான். இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுய ரகசியம் இருந்துகிட்டே இருக்கும். அது அவங்களா வெளிவிட்டு சொன்னா மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு தெரியுங்க. பேச்சுல நல்ல வல்லமை மிக்கவர்களாக இருப்பார்கள். கல்வியில நல்ல சிறந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான்ங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சகல விஷயங்களையும் தெரிந்து வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். மற்றவர்களோட யோசனையை கேட்டாலும் இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்கங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரம்ங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்கான அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான்ங்க. அன்பாக பேசி எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஆரோக்கியத்துல நல்ல அக்கறை இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்ல இசை விரும்பி, அதாவது மிதுன லக்னக்காரங்க மியூசிக் கேட்கறது ரொம்ப பிடிக்கும், கூடவே பாடிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வேலைக்கு சின்ன ஒரு வேலையில் போய் சேருவாங்க. ஆனால் கட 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 கடன்னு நல்லா முன்னேறி இவங்கள் திறமையால் மேனேஜர் போஸ்ட்டு அந்த மாதிரி பெரிய போஸ்ட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். நல்ல தந்திரசாலியாக இருப்பாங்க. ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க, ஆனால் அந்த தொழில் கொஞ்ச நாள் நடத்திட்டு அவங்க ஃப்ரெண்டுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நண்பர்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன லக்னம்ங்க. ஆனால் வந்து இவங்கக்கிட்ட ஒரு சோதிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. இவங்களுக்கு எந்த தசை நல்லா இருக்கும் அந்த மிதுன லக்னக்காரங்களுக்குன்னு பார்த்தோம்னா, சுபரோட தசை அப்படின்னா இவங்கள ராசி அதிபதியான லக்னாதிபதியான புதனோட திசையும் சுக்கிர தசையும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் புதன் உங்கள் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தாலும் சுக்கிரன் வலுவாக இருந்தாலும் இந்த இரண்டு தசையும், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதிகமான வருடங்கள். சுக்கிர தசை 20 வருடம், புதன் தசையும் அதிகமான வருடம். அப்போ உங்கள் லைஃப்பில் பாதி நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களாகவே முடிஞ்சிரும் இந்த தசைகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பாவாதிபதியோட திசைகள் அப்படின்னா குரு தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று காலங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு தசை குரு புத்தியோ இல்லை சூரிய தசையிலையோ இல்லை மற்ற திசைகளில் சூரிய புத்தியிலையோ செவ்வாய் தசையோ இல்லை மற்ற திசைகளில் செவ்வாய் புத்தியிலையோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, இந்த மிதுன ராசிக்கு அந்த லக்னக்காரங்க வந்து பிறந்தப்ப இருந்த வீடு இல்லை இவங்க அடிக்கடி இருக்கிற வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டெட் எண்ட்ல இவங்க வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இல்லைன்னா ரோடோட கார்னர்ல குடியிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க இருக்கிற இடம் ஒரு குறுகிய சந்தா இருக்கும், இல்லைன்னா பார்க்கு பக்கத்துல குடியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுக்குள்ள நிறைய செடி வைக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை தோட்டத்துக்குள்ள வீடு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்களோட வீடு இருக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப அதிகங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 1ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியுமே புதன் பகவான் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உபய ராசியாக வருது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு, இரட்டை தன்மை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் இருக்கும். ரெண்டு தொழில் பண்ணுவீங்க, ஒரு தொழில் உத்தியோகத்துக்கு போவீங்க, இல்லை பார்ட் டைம் ஜாப் பண்ணுவீங்க, இல்லை ரெண்டு பிஸ்னஸாகவும் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு இரட்டைத்தன்மை கொண்ட தொழில், இரட்டைத்தன்மை, இரட்டை வருமானம் வேணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதே மாதிரி உங்கள் பேரில் கட்டாயம் சொத்து சேர்க்கை இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, சொத்தை குறிக்கக்கூடியது. அப்போ சொத்து உங்கள் பேர்லேயும் இருக்கும். 4ஆம் இடம்னா அம்மா, அம்மா பேர்லேயும் சொத்துக்கள் வந்து கட்டாயம் இருக்குங்க. காதல் ராசி இது. அதனால இதில் மிதுனத்தில் பிறந்தவங்க கட்டாயம் காதலுங்கிற விஷயத்துல ஈடுபட்டே தீருவாங்க. அது சக்ஸஸ் ஆகுது ஆகலை ரெண்டாவது விஷயம். ஆனால் காதல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள கட்டாயம் வந்தே தீருங்க. இவங்கக்கிட்ட ஒரு வித்தியாசமான குணம் இருக்குங்க. அதாவது எல்லாரும் குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க, ஆனால் இவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு குளிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குணத்தை மட்டும் இவங்க கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லதுங்க. அடுத்து இவங்களுக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க சந்திர பகவான். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். இரண்டாம் அதிபதி சந்திரனா வரனால வாக்கை அடிப்படையாக கொண்ட தொழில் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது டீச்சர், லாயரு, அதுக்கப்புறம் வந்து மேடை பேச்சாளர்கள், வந்து ஒரு மோட்டிவேட்டிங் ஸ்பீச் கொடுக்குறாங்களா அவங்க, இந்த மாதிரியான தொழில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். அதே மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னா சில்லறை வர்த்தகம் பண்ணுறது நல்லது. ரீட்டைல் சில்லறை வர்த்தகம் அது பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னன்னைக்கு அழியக்கூடிய தொழில், அதாவது ஹோட்டல் வச்சுருக்கிறது, காய்கறி கடை, பூக்கடை வச்சுருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கும் கூட ஓரளவுக்கு சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி தண்ணி வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அம்மா மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. ஆனால் அம்மா கூடவே இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக வந்து அந்த சூழ்நிலை அமையாது. மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூரியனுங்க. சூரியன் வந்து வரனால தந்தை இவரோட அப்பாவுக்கு இந்த மிதுன லக்னக்காரங்க பிறந்த உடனே ஒரு இடம் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் இஷ்யூஸ், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எதுலையாவது வந்து ஒரு டாக்குமெண்ட் வந்து தந்தைக்கு இஷ்யூஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் சூரியனாக வர்றனால இவங்களுக்கு மலைப்பிரதேசத்தில் போய் வாழணும்னு ஆசை இருக்கும். மூன்றாம் இடம் குறுகிய பயணம், அது வந்து சிம்மத்து வீடாக வரனால அடிக்கடி மலை பிரதேசத்துக்கு போய் இருந்துட்டு வரணும்னு நினைப்பாங்க. அதை வந்து சாதிச்சும் காட்டுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துக்கு உரியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்ங்க. அதை என்ன அப்படின்னா அஞ்சாம் இடம் துலாத்துக்கும் 12ஆம் இடமான ரிஷபத்துக்கும் உண்டான அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிர பகவான்ங்க. அஞ்சுனா குழந்தை, அஞ்சுனா பூர்வ புண்ணியம், அஞ்சுனா குலதெய்வம். இது 12ஆம் இடம் அப்படின்னா விரயஸ்தானம். அதனால என்ன ஆகும்னா இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு, நான் சொல்றது காமனாக சொல்கிறேன், நிறைய பேர்த்துக்கு குழந்தை பிறப்பில் தாமதமாகுது. அப்படி வந்து நிறைய அபார்ஷன்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இவங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா குழந்தை பிறந்து இறக்குறது, இந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்களோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி இவங்க முடிஞ்ச வரைக்கும் பூர்வீகத்தை விட்டு எவ்வளோ தள்ளி இருக்காங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. அதாவது இவங்களோட அஞ்சாம் இடம் பூர்வீகம், 12ஆம் இடம் விரயம். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்க பிறந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக விரயமாயிட்டே இருக்குங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடம் குலதெய்வம். குலதெய்வத்தில் ஒரு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக வேணும். குலதெய்வத்துக்கு அடிக்கடி போகிறது, குலதெய்வத்துக்கு முறைப்படி படையல் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் விரைய செலவு அதிகமாக முடிஞ்ச வரைக்கும் அதை சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லதுங்க. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் உங்கள் பூர்வீக ஊரில், சொந்த ஊரில் சொத்து வாங்குறத தவிர்த்துக்கோங்க. வெளியிடங்களில் சொத்து வாங்கும் போது உங்களுக்கு அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு 6ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதியாகவும் வர்றாரு செவ்வாய் பகவான். அதாவது 6 அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு விருச்சகம், 11 அப்படின்னு பார்த்தா மேஷம். இதற்கு அதிபதி செவ்வாய். அப்ப என்ன அப்படின்னா உங்களுக்கு வம்பு வழக்கு வரும், ஆனா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உத்தியோகத்தால 6னா உத்தியோகம், 11 லாபம். அப்ப உத்தியோகத்தால நல்ல லாபம் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மிதுனலக்னக்காரங்க உத்தியோகத்துல இருக்கிறதே நல்லது. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு உயர் பதவிக்கு வந்துருவீங்க. ஆனா தொழிலும் பண்ணலாம். தொழில் ஆனா உங்களுக்கு கூட்டு தொழில் வந்து ஆகவே ஆகாதுங்க. உங்களோட மூத்த சகோதரர்களால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கடன், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு உதவிக்கிட்டே தான் இருப்பீங்க. அவங்களால உங்களுக்கு பெருசா நன்மை எதுவும் கிடைக்காதுங்க. உத்தியோகம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலையாட்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். ஆனால் அவங்களால சில சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வருங்க. ஜாமீன் மட்டும் எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி தனுசு, 7ஆம் இடம் தனுசா வருதுங்க. 12ஆம் இடம் 10ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா குருவா வருது, அதே மீனமா வருது. அப்ப 7 மற்றும் 10க்கான காரகர் யார் அப்படின்னா குரு பகவானுங்க. இப்போ உங்களுக்கு 7 10 சம்பந்தம் இருக்கிறனால திருமணத்திற்கு பிறகு கட்டாயம் தொழில் உங்களுக்கு அமையும். 7ஆம் இடம்னா வாழ்க்கை துணை, 10ஆம் இடம்னா தொழில். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு தொழில் அமையலைனா கூட திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல தொழில் அமைஞ்சு ஒரு நல்ல லாபம் கிடைச்சி பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துக்கு போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு வந்து நிறைய பண வரவை கொடுக்கக்கூடியவர்களாக உங்க மனைவி இருப்பாங்க. நீங்க யார் திருமணம் பண்ணுவீங்கன்னா, நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்க கூட வேலை செய்யறவங்கள திருமணம் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியே உங்களுக்கு 9ஆம் அதிபதி, அதாவது மகரத்துக்கும் அவர் தான் அதிபதி, சனி பகவான் தான் அதிபதி, கும்பத்துக்கும் சனி பகவான் தான் அதிபதி. அப்ப 8 அப்படின்னா தடை, தாமதம், வம்பு வழக்கு அந்த மாதிரிங்க. தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு இருக்கிறது. 8னா விபத்துங்க, சின்ன சின்ன விபத்துக்கள் தந்தைக்கு ஏற்படுறது. நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் தந்தைக்கு சிறு விபத்தாவது நடந்திருக்கும். தந்தைக்கு ஜாதகருக்கும் அதாவது உங்களுக்கும் தந்தைக்கும் சில சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்க தந்தையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹார்ட் ஒர்க்கராக இருப்பார். நிறைய சொத்து சேர்த்தணும் என்ன அந்த எண்ணத்தில் உடையவராக வந்து இருப்பார்கள்ங்க.
ஓகே, இது வரைக்கும் உங்கள் லக்னத்துக்கான பலன்கள் வந்து நம்ம பார்த்தோம். இது வந்து 85% கட்டாயம் உங்களுக்கு மேட்ச் ஆகும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி கட்டத்தில் கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பொசிஷன் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா தெளிவாக வந்து பலன் சொல்லலாம். உங்களுக்கான ரத்தினங்கள் பொதுவாக அப்படின்னு பார்த்தோம்னா மகரம், வைரம், ஜிர்கான், உபரத்தனத்தில் ஜிர்கான்னு சொல்வோம், அது நீல கலர், எமத்திஸ்ட், இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மாதம் நீங்கள் எந்த மாதத்தில் திருமணம் பண்ணால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா ஆவணி மாதமும் ஐப்பசி மாதமும் திருமணம் பண்ணுற சூப்பரான மாதங்களாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கான பலன்களை பார்த்தோங்க. இந்த லக்ன பலன்களை உங்களுக்கு ஏதாவது லக்னத்தில் ஏதாவது டவுட்டு, இல்லை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம், இல்லை ஏதாவது நிலம் வாங்க போகிறேன், வீடு வாங்க போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஃபுல்லாக உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கு உண்டான பலன்களை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.